வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு நோய் பத்தி பேச போறதில்ல. ஆனா அதை விட ரொம்பவே ஆபத்தான ஒரு அமைதியான பெருந்தொற்றை பத்தி தான் பேச போறோம். அது என்ன தெரியுமா? ஊட்டச்சத்து பத்தின அறியாமை. ஊட்டச்சத்து விழிப்புணர்வுங்கிறது ஏதோ ஒரு ஆப்ஷன் கிடையாது. அது நம்ம உயிர் வாழறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான திறன். வாங்க, ஊட்டச்சத்து விழிப்புணர்வுக்கு நாலு நிலைகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அப்படியே நீங்க எந்த நிலையில இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கேள்விய ஒரு நிமிஷம் உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்களேன். ஏன்னா நாம சாப்பிடுற பெரும்பாலான பொருள்கள் உண்மையான உணவே கிடையாதுன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இதுதான் நாம தொடங்க போற இந்த பயணத்தோட முதல் புள்ளி.
முதல் கட்டம் அதுதான் அறியாமை. இதுல பெரிய சவாலே என்னன்னா, நம்மள பல பேர் இந்த நிலையில தான் இருக்கோன்னு நமக்கே தெரியாது. இதத்தான் ஊட்டச்சத்து விழிப்புணர்வின் நிலை பூஜ்ஜியம்னு சொல்றோம்.
இந்த நிலையில இருக்கிறவங்கள நம்ம ஒரு பலியாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன சாப்பிட்றோன்னு தெரியாம முழுக்க முழுக்க சுவையையும் டிவில வர விளம்பரங்களையும் மட்டுமே நம்பி சாப்பிடுவாங்க. இதுதான் அறியாமையோட ஆரம்பம்.
இவங்க எப்படி யோசிப்பாங்க தெரியுமா? ஃப்ரூட் லூப் சாப்பிட்டா பழம் சாப்பிட்ட மாதிரி, எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சா உடம்புக்கு நிஜமான சக்தி கிடைக்கும்னு நம்புவாங்க. சொல்லப்போனா அவங்க சாப்பிடறது உணவே இல்ல, அது வெறும் சாப்பிடக்கூடிய பொருட்கள். இதனால தான் உணவு சம்பந்தமான நோய்களுக்கு இவங்க தான் முதல் டார்கெட்டா இருக்காங்க.
சரி, அப்போ இந்த நிலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? தீர்வு ரொம்ப சிம்பிள், அடிப்படை விழிப்புணர்வு. உதாரணத்துக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு நம்ம நம்பி வாங்குற பல பானங்கள்ல ஒரு சாக்லேட்டை விட அதிக சர்க்கரை இருக்குன்னு ஒரு சின்ன உண்மை தெரிஞ்சாலே போதும், அவங்களோட மொத்த கண்ணோட்டமும் மாறிடும்.
ஓகே, அறியாமையிலிருந்து வெளியே வந்தாச்சு. அடுத்த கட்டத்துக்கு போலாமா? இங்க தான் நாம சாப்பாட்டு பாக்கெட்ல ஒளிஞ்சிருக்கிற ரகசிய மொழியை படிக்க கத்துக்க போறோம்.
இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை உடம்புக்கு நல்லது இல்ல மாதிரி சில அடிப்படை விஷயங்கள் தெரியும். ஆனா மார்க்கெட்டிங் தந்திரங்களால ரொம்ப சுலபமா ஏமாந்துடுவாங்க. இவங்கள லேபிள் வாசிக்க தெரியாதவங்கன்னு சொல்லலாம்.
இவங்களோட பெரிய பலவீனமே என்னன்னா, பாக்கெட்டோட முன்பக்கத்துல இருக்கிற சுகர் ஃப்ரீ மாதிரி விளம்பர வார்த்தைகளை பார்ப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மூலப்பொருட்கள் என்னென்னு படிக்கவே மாட்டாங்க. மால்டோடெக்ஸ்ட்ரீன், லிக்விட் குளுக்கோஸ் மாதிரி பல பேர்ல சர்க்கரை ஒளிஞ்சிருக்கிறது அவங்களுக்கு தெரியறதே இல்ல.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. சர்க்கரைக்கு ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அதிகமான மாறுவேட பெயர்கள் இருக்கு. இந்த ஒரு உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், போலியான விளம்பரங்களை தாண்டி நம்மால பார்க்க முடியும்.
இப்போ கதையில ஒரு முக்கியமான திருப்பம் வரப்போகுது. நீங்க சரியான உணவை வாங்கினா மட்டும் போதுமா? இல்ல, அங்கே ஒரு பெரிய தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். நிலை ரெண்டுல இருக்கிறவங்க ரொம்ப மெனக்கெட்டு ஆரோக்கியமான ஆர்கானிக் உணவுகளை தேடி வாங்குவாங்க. ஆனா அதை தப்பான முறையில சமைச்சு அதோட எல்லா நல்ல விஷயங்களையும் தெரியாமலே அழிச்சிடுறாங்க. இதுல இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள். ஒரு நல்ல ஆரோக்கியமான பொருளை அதிக சூட்ல வறுக்கும்போது அதுல இருக்கிற சத்துக்கள் போறது மட்டும் இல்லாம ஏஜிஎஸ் மாதிரி சில நச்சு பொருட்களும் உருவாகுது. சுருக்கமா சொல்லணும்னா, அமிர்தத்தை வாங்கிட்டு வந்து அதை நம்ம கிச்சன்லயே விஷமா மாத்திடுறோம்.
நம்ம சமையல் முறை எவ்வளோ முக்கியம்னு இங்க பாருங்க. ஒரே கேரட் தான், அதை எண்ணெயில பொரிக்கும் போது அது நஞ்சா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா அதையே ஆவியில வேக வைக்கும்போது அதோட சத்துக்கள் அப்படியே இருக்கு. அதனால நாம என்ன வாங்குறோங்கிறத விட அதை எப்படி சமைக்கிறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ நாம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது ஒரு முழுமையான நிலை. இங்க உங்க உடம்போட நீங்க ரொம்ப இணக்கமா இருப்பீங்க. எந்த உணவு பழக்க வழக்கங்களும் விளம்பரங்களும் உங்களை ஏமாத்தவே முடியாது.
இந்த கடைசி நிலையில இருக்கிறவங்கள ஒரு யோகின்னு சொல்லலாம், இல்லனா ஒரு விஞ்ஞானின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க வெளியேர்ந்து வர்ற தகவல்களை வச்சு இல்ல, தன்னோட உடம்பு சொல்றத கேட்டு செயல்படுவாங்க. இந்த நிலையை அடைய ஏவிஏஎஸ்னு ஒரு வழிமுறை இருக்கு. ஆகாரம், விகாரம், மனநிலை, தாளம்னு அஞ்சு கொள்கைகளை இது சொல்லுது. ரொம்ப சிம்பிளா பசிக்கும் ஆசைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உடம்போட இயற்கையான ரிதம்த்துக்கு ஏத்த மாதிரி சாப்பிட்றது தான் இது. இதை நீங்க பின்பற்ற ஆரம்பிச்சா விளம்பரங்கள் சொல்றதை கேட்க மாட்டீங்க, உங்க உடம்பு சொல்றதை மட்டும்தான் கேட்பீங்க.
சரி, இப்போ கடைசியா எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் பேசலாம். இதுல உங்க பங்கு ரொம்ப முக்கியம். உங்க ஆரோக்கியத்துக்கு நீங்க ஒரு விஞ்ஞானி மாதிரி மாறணும்.
நம்ம எதிர்கால ஆரோக்கியம் பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட வீட்ல தான் இருக்கு. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம உடம்புக்கு எது சரி எது தப்புன்னு ஆராய்ஞ்சு பாக்குற ஒரு குடிமை விஞ்ஞானியா மாறணும். நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில தாங்க இருக்கு.
இந்த முழு பயணமும் நம்ம மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். நேத்து வரைக்கும் டாக்டர் எப்ப மருந்து சீட்டு தருவார்னு காத்துக்கிட்டு இருந்த நாம நாளைக்கு ஏன் உடம்புக்கு என்ன தேவைன்னு சுறுசுறுப்பா கேள்வி கேட்கிற ஒருத்தரா மாறணும். ஆரோக்கியம்ங்கிறது ஒரு சிகிச்சை இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான தேடல். நாம நம்ம குழந்தைங்களுக்கு நீச்சல், படிப்பு இதெல்லாம் உயிர் வாழ்வதற்கான திறமைன்னு சொல்லிக் கொடுக்கறோம் இல்லையா? அப்போ நாம சாப்பிடுற சாப்பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் ஒரு அடிப்படை உயிர் வாழும் திறன் தானே? இத பத்தி கண்டிப்பா யோசிங்க.